சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. தீபாவளிக்கு முன்னாடி ஐப்பசி ஒன்று பிறக்குது, அதுவும் சனி மகா பிரதோஷத்தோட பிறக்குது. அன்றைய தினத்தில் பசுவுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகார வழிபாட்டை உங்களுக்கு சொல்கிறேன். இதை செஞ்சீங்கன்னா தீராத கஷ்டங்கள், தீராத பணப்பிரச்சனைகள், தீராத தடைகள் அத்தனையும் உங்களுக்கு தீர்ந்து காணாமல் போகும். தீரணுமா அண்ணாமலையாரே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்வின் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை நிச்சயமாய் தரும். அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் சனிக்கிழமை ஐப்பசி 1 சனி மகா பிரதோஷம், தன திரையோதசி நாள், தன்வந்திரி ஜெயந்தி, இப்பேற்பட்ட சக்தி மிக்க 4 புண்ணிய நாள் வருது. அன்றைய தினத்தில் காலை மதியம் உணவு எடுத்துக்காமல் ஆண்கள் எண்ணெய் தேய்த்தும் பெண்கள் மஞ்சள் தேய்த்தும் குளித்துவிட்டு காலை மதியமும் சிவசிவ சிவசிவ என்று சொல்லுங்கள். சிவசிவ என்று சொன்னால் தீவினை விலகும், சிவசிவ சொன்னால் எதிர்மறை விலகும், சிவசிவ சொன்னால் மரணம் விலகும், சிவசிவ சொன்னால் எல்லாம் கிடைக்கும் என்று நமது பெரியவர்கள் சொல்லியுள்ளார்கள். அதனால் உங்கள் மூச்சாய் பேச்சாய் செயலாய் சிவ சிவ இருக்கட்டும். அதற்கப்புறம் சரியா பிரதோஷ நேரமான 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க உங்க வீட்டிலேயோ அல்லது சிவாலயத்திற்கோ போய் நந்தி தேவருக்கு பக்கத்தில் 2 நெய் விளக்கு ஏற்றி அருகம்புள்ள வச்சு 4 மஞ்சள் வாழைப்பழத்தை வைத்து கோயிலேயே அமர்ந்து அபிஷேகங்கள் ஆரத்திகளை எல்லாமே பாருங்கள். பார்க்கும் பொழுது ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற சூட்சமமான ஐஸ்வர்யத்தை தரும் சிவமந்திரத்தை மனமாற ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு அந்த 4 மஞ்சள் வாழைப்பழத்தையும் கையில் எடுத்து உங்களோட தொப்புள் கட்டை வச்சு மனமாற ஓம் சிவசிவ ஓம் மந்திரத்தை 27 முறை சொல்லி, என்னோட பண கஷ்டம், என்னோட கடன் கஷ்டம், என்னோட பிரச்சனை இதெல்லாம் இருக்குங்க, இதை எனக்கு தீரணும் அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களில் ஒரு தெய்வம் என்னை வந்து ஆசீர்வதிக்கட்டும், அது சிவ தெய்வமாக இருக்கட்டும்னு வேண்டிக்கங்க. ஏன்னா வேண்டிட்டு இந்த 4 வாழைப்பழத்தை கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கோ அல்லது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கோ கொடுங்க. ஏன் அப்படின்னா காமதேனு என்று சொல்லக்கூடிய பசுமாட்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை தெய்வங்களுமே இருக்குது. அந்த தெய்வத்தில் ஒரு தெய்வம் உங்களோட ராசி தெய்வமாக இருக்கும், நட்சத்திர தெய்வமாக இருக்கும், இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் சார்ந்த ஒரு தெய்வமாக இருக்கும். இந்த வாழைப்பழத்தை கொடுக்கும்போது ஒரு தெய்வமாவது உங்களுக்கு வந்து சிவரூபமாக வந்து பிரச்சனையை தீர்த்து தரும். ஸோ அதை பண்ணிட்டு அதற்கப்புறம் கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்க. நைட்டு தரையில் படுத்து உறங்குங்கள்.
புரிஞ்சுதுங்களா? ஸோ இதைய வரும் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷத்தன்று செய்யுங்கள். நிச்சயமாய் உங்களோட உடல், மனம், செயல், செல்வங்கள் என அத்தனையிலையுமே ஒரு பியூரிஃபைவான தெய்வீகமான தன்மை கிடைத்தே தீரும். ஸோ இதைய கண்டிப்பாக அனைவரும் செய்யுங்க. யார் செய்ய போகிறீங்க? சிவசிவனு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருஜி இவ்வளவெல்லாம் நம்மளால் முடியாதுங்க குருஜி, வேறு ஏதாவது எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள் அப்படின்னா, ஓம் சிவ சிவ ஓம் காலை 108 முறை, பிரதோஷ நேரம் 108 முறை, இரவு 108 முறை சொல்லுங்கள் அல்லது எழுதுங்கள். அதற்கப்புறம் பசுவிற்கு வாழைப்பழத்தை தாருங்கள். கண்டிப்பாக ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஏற்பட வேண்டுமென மனமாற நான் பிரார்த்திக்கின்றேன். நிச்சயமாய் இந்த பரிகார வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நல்லதை ஏற்படுத்தி தரும். கடைபிடியுங்கள், செயல்படுத்துங்கள், நல்லது நடக்கும். பெரும் பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வுகள் மூலமாக தீர்வுகளை தந்து வருகிறோம். வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் கன்சல்டிங்கில் எங்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.